Sadhguru, yoga வந்து எவ்வளோ முக்கியமானது அது அப்படின்றது நீங்கள் சொல்லும்போது புரியுது. ஆனால் வந்து அது எல்லாருக்கும் அடிப்படை தேவையாக எப்படி கொண்டு போய் சேர்த்த முடியும் Sadhguru?
இதுதான் நமக்கு அடிப்படையான நோக்கம். என்னென்னா, இது எல்லாமே மனிதனுடைய நன்மைக்கு தேவையான கருவி, உள்நன்மைக்கு தேவையான கருவி yoga. இப்போ உங்கள் டூத் ப்ரஷ்ஷு உங்கள் அர அரசாங்கத்து கையில் இருந்தால் நீங்கள் டெய்லி ப்ரஷ் பண்ணிக்குவீங்களான்னு கேட்குறேன் நான். மாதத்துக்கு ஒரு தடவை போய் ப்ரஷ் ப்ரஷ் பண்ணுவீங்க. உங்கள் டூத் ப்ரஷ் உங்கள் டென்டிஸ்ட் கையில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. டெய்லி ப்ரஷ் பண்ண போகிறீங்களா? மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணால் போதுன்னு நினச்சிக்குவீங்க. அதனால உங்கள் கையில் இருக்குது, உங்கள் கையில் இருக்கிறதுனால நாளைக்கு ரெண்டு தடவை ப்ரஷ் பண்ணிக்கிறீங்க. இதே விதமாக உள்நன்மைக்கு தேவையான கருவி எல்லாமே எல்லா பிரத்தியொரு மனிதன் கையில் இருக்கணும். இது ஒரு குரு கையில் இருக்கக்கூடாது, இல்லை இல்லை ஒரு இயக்கத்து கையில் இருக்கக்கூடாது, இல்லை அரசாங்கத்து கையில் இருக்கக்கூடாது. பிரத்தியொரு தனி மனிதனுக்கு இந்த கருவி அவன் கையில் இருக்கணும். இந்த நோக்கத்தில் தான் இந்த ஈசா யோகான்றதை நாம் பல விதமாக வெளிப்படுத்திருக்கிறோம். இதில் ஒரு அடிப்படையான தன்மை என்ன, நாம் ஒரு சொட்டு ஆன்மீகம்னு ஆரம்பிச்சிருக்கிறோம். என்னென்னா ரொம்ப எளிமையான ஆன்மீகம். உள்நோக்கி ஏதோ ஒன்று செய்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு. நீங்கள் எந்த மதம் இருக்கட்டும், எந்த ஜாதி இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு சொட்டு ஆன்மீகம். என்னதுக்குன்னா இது எந்த ஒரு மதத்துக்கோ கலாச்சாரத்துக்கோ சம்மந்தப்பட்டது இல்லை. இது இது அடிப்படையாக ஒரு விஞ்ஞானம். நாம் கொஞ்சம் கவனம் இல்லாமல் விட்டுட்டோம் சில தலைமுறை. அதனால இது எப்போ இது ஏதோ இப்போ இது ஏதோ ஒரு புதுசாக தெரியுது. இல்லைன்னா இந்த கலாச்சாரத்தில் சாமானியமாகவே உள்நன்மை எப்படி பார்த்துக்கிறதுன்றது சாமானியமாகவே இருந்தது. இதனால தான் உலகம் முழுக்கமாக ஏதோ ஒரு இந்த மாதிரி உள்தன்மைக்கு சம்மந்தப்பட்ட அறிவு ஞானம்னா எல்லாமே கிழக்கு நோக்கி பார்க்குறது முதல்ல இந்த வந்துச்சு உலகத்தில். என்னத்துக்குன்னா இந்த ஒரு விஞ்ஞானம் நாம் ரொம்ப ஆழமாக பார்த்துருக்குறோம் இந்த கலாச்சாரத்தில். ஆனால் இந்த விஞ்ஞானம் இந்த கலாச்சாரத்துக்கு சம்மந்தப்பட்டதுன்னு நினச்சக்கூடாது. எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல வளருது. வளர்ந்த இடத்துக்கு அந்த விஞ்ஞானத்துக்கு எந்த பெரிய ஒரு சம்மந்தம் கிடையாது. இங்கே வளர்ந்தது அவ்வளோதான். இப்போ முக்கியமான தன்மை என்னென்னா, இது நாம் ஒரு கலாச்சாரமாக பரப்பாமே, இது ஒரு விஞ்ஞானமாக மக்களுக்கு சேர்கிற மாதிரி செய்யணும். இதே ஒரு அடிப்படையான ஒரு நோக்கமாக நாம் எடுத்திருக்கிறோம் ஈஷா யோகத்தில்.